ஹலோ காய்ஸ், நம்ம ஸ்ரீரெகுநாதபுரம் ஸ்ரீபத்திரகாளி அம்மன் தசரா குழு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நம்ம ஊர்லேருந்து இன்றைக்கி எத்தனை வண்டின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒம்பது வண்டி. ஏன் இத்தனை வண்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து எத்தனை பேர் போனாலும் யாரையுமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி எப்படி கூப்பிட்டு போகிறாங்களோ அப்படியே சேஃபாக கூட்டுட்டும் வந்துடுவாங்க. இந்த வருஷம்னு கிடையாது, எல்லா வருஷமும் இப்படி வண்டி நிறைய வண்டி போக தான் செய்யும். நம்ம மக்கள் எல்லாம் சும்மா ஜாலியாக தசரா கிளம்பி போயாச்சு. இன்றைக்கி ஒரு பதினொன்று முப்பதுக்கு போகிறாங்கன்னா நாளைக்கு நைட்டு தான் வருவாங்க. நம்ம ஒரு வழியாக தசரா வந்து சேர்ந்து பூஜையெல்லாம் போட்டு கிளம்பியாச்சு. போகும்போதே வேஷமெல்லாம் போட்டு சும்மா ஆடி ஈடி சும்மா ஜாலியாக போயிட்டுருக்காங்க. இந்த டைம் ரொம்ப கூட்டமாக இருக்கிறதுனால ரொம்ப வயசானவங்க சின்ன பிள்ளைங்கள்லாம் நிறைய பேர் வரல, இல்லைன்னா இன்னும் கூட்டமாக இருக்கும். சொல்லுங்க. நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ வேகமாக போயிட்டுருக்காங்க, அஞ்சே நிமிஷத்தில் போய் கோயிலில் சேர்ந்துருவாங்கன்ட்டு. இதை மட்டும்தான் இவ்வளோ வேகமாக போக முடியும். இன்னும் கோயிலை நெருங்க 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 எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நீங்களே பாருங்க. பசங்க எல்லாம் சும்மா ஆட்டம் பாட்டம்னு சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நம்ம ஊர் கனியா சும்மா பாட்டு பாடிட்டு போயிட்டாங்க. நம்ம ஊர் கனியா பாட்டை பிடிச்சிருந்தா எல்லாரும் கனியான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வர வழியில் நம்ம பச்சைக்காளி பயங்கரமாக ஆடிட்டு இருந்துச்சு. அதுபோக இங்கே பாருங்கள், நம்ம ஊர் மக்கள் வேப்பங்கொலையை பிச்சு எடுத்துட்டாங்க. நம்ம ஊர் பச்சைக்காளி ஆடுறது நல்லா பயங்கரமாகவும் அதே மாதிரி அழகாகவும் ஆடும். எப்படி ஆடுதுன்னு நீங்களே பாருங்க. இங்கேருந்தே பயங்கர கூட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்த்தீங்களா?
இவ்வளோ கூட்டம் இருக்குன்னா சும்மா கிடையாது. இந்த முத்தாரம்மன் சக்தி வாய்ந்த அம்மன். ஒவ்வொரு இடத்துலையும் நின்று நின்று வந்ததுனால ஏகப்பட்ட கூட்டம். அதனால் ரொம்ப லேட் ஆகிட்டு அதனால் சாயந்தரம் ஒரு நாலு மணி, ஆமாம் நாலு மணிக்கு கிளம்புனோம். இங்கே உள்ளே வரதுக்கே பத்து மணி ஆகிட்டு. கோயிலை நெருங்க நெருங்க எல்லாரும் முத்தாரம்மன் அருள் வந்து பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
மேலமங்கலம் பசுவந்தலையை சேர்ந்த கெட்டியம்மாள். கெட்டியம்மாள் உங்களுடைய மகள் கலைச்செல்வியை வெகு நேரமா தேடிட்டு இருக்காங்க. கெட்டியம்மாள் வந்து ஓபியில் இருக்காங்க. கலைச்செல்வி எங்கிருந்தாலும் உடனடியாக கோவில் முன்பு உள்ள புறங்காவல் நிலையம் வரவும். பக்தர்களுக்கு காவல்துறை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிகவும் நேர்த்தியாக, அருமையாக, உற்சாகமாக எங்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் வந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு வழியாக எல்லா கூட்டத்தையும் தாண்டி முத்தாரம்மன் தரிசனம் வாங்கியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.